ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது dola silk sarees. நல்லா சாஃப்டான மெட்டீரியல் நம்ம பார்க்குறோம். இதில் ஃப்ளா டிசைன் போட்டது எல்லாமே வந்து உருவம் இல்லாமல் ஃப்ளா டிசைன் போட்டு தான் கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் பல்லு அந்த மாதிரி வரும். பார்டர் ஷேடில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்திருக்கும். இதில் இந்த பார்க்குற பீசஸ் எல்லாமே ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு நிறைய பீஸ் வேணும் அப்படின்னா மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். இதில் ஒரு 2 பீசஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி நான் காமிச்சிட்டேன். ஒரு dark shade, light shade open பண்ணி நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் உங்களுக்கு பல்லு போர்ஷன். பல்லு போர்ஷன் வந்து இந்த மாதிரி டிசைன் வந்திருக்கும். ஜரி வந்து பாட்டமில் வந்து கொஞ்சம் அகலமாகவும் டாப்பில் வந்து ஜரி வந்து கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும். உங்களுக்கு வியர் பண்ணும்பொழுது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். மெட்டீரியல் வைஸ் உங்களுக்கு ஆல்ரெடி நான் இது மாதிரி போட்டிருக்கேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எல்லாமே நார்மல் வாஷ் தான். இது ஃபுல்லுமே வந்து லைட்டாக இந்த மாதிரி உங்களுக்கு ஜரி வந்திருக்கும். ஆனால் வந்து உங்களுக்கு இச்சிங்லாம் எதுவுமே இருக்காது. ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும், சொர சொரனே இருக்காது உங்களுக்கு. பாருங்கள், மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஜஸ்ட்டு 450 தான். யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் உங்களுக்கு ஷிப் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து இதோட ப்ளவுஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்னில் வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், இதுதான் ப்ளவுஸு. ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு இதுலேயுமே அப்படி தான் லைட்டாக வந்துருக்கு. எதுவுமே ஃபாயில் பிரிண்ட் கிடையாது. எல்லாமே செல்ஃப் டிசைன் தான். ஃபாயில் பிரிண்ட் எதுவுமே இருக்காது. ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த கலர் காம்பினேஷன்ஸ் ஒவ்வொன்றுலையுமே வந்து 2 or 3 pieces இருக்குது. இதில் எது வேணுமோ அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நான் காமிக்கும் பொழுது எது வேணுமோ அந்த ஷேட் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். பீசஸ் ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸில் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு கலர் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த பாருங்கள், நல்லா உங்களுக்கு மஸ்டர்ட் வித் ரெட்டு காம்பினேஷனில் சூப்பராக இருக்கும். இதுதான் வந்து பல்லு போர்ஷன். ஃபுல்லுமே இப்படி தான் பல்லு வந்து இந்த மாதிரி தான் ஃபுல்லுமே வந்திருக்கும். எல்லா சாரீலையுமே முந்தி வந்து இந்த பேட்டர்னில் தான் உங்களுக்கு வந்திருக்கும். இந்த பேட்டர்னில் தான் வந்திருக்கும். அதே மாதிரி ப்ளவுஸ் வந்து இந்த பேட்டர்னில் தான் இருக்கும் உங்களுக்கு. இது ஃபுல்லுமே ப்ளவுஸ் தாராளமாக 1 மீட்டர் உங்களுக்கு வரும். உங்களுக்கு கிளாத் வந்து பெருசாக இருக்கிறதால 1 மீட்டர் அப்படிங்கும்போது நீங்கள் 110 120 வேணுங்கிறவங்களுக்கும் இது உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இது பாருங்கள், பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து ஒரு 3 பீசஸ் இருக்குது. ரொம்ப அழகான காம்பினேஷன் பாருங்கள். கிளாத் எடுக்கும்பொழுது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு தெரியுது உங்களுக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபாயில் பிரிண்ட் இல்லாமல் செல்ஃப் டிசைனில் இந்த ப்ரைஸில் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். இதுலேயுமே உங்களுக்கு பீசஸ் வந்து 2 or 3 pieces உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. இதே பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்து வந்து இந்த கலர் காம்பினேஷன் இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து இந்த பார்டரில் என்ன ஷேட் இருக்கோ அதுதான் ப்ளவுஸ் வந்துடும். இதில் பிங்க்கு இதே மாதிரி ஃப்ளா டிசைன் போட்டு இந்த மாதிரி ஃப்ளா டிசைன் போட்டு தான் இந்த பிங்க் ஷேடும் வந்திருக்கும் உங்களுக்கு. நல்லாயிருக்கும். ஆஷ் வித் பிங்க் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது இன்னொரு டிசைன் இதில் வந்து இன்னொரு கலரும் அவைலபிள் இருக்குது. இந்த கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
ரொம்ப ரொம்ப நீட்டாக வியர் பண்ணும்பொழுது, அதுவும் டக்குன்னு ஆஃபீஸ்க்கோ ஸ்கூலுக்கோ யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து இன்னொரு டிசைன் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்னில் இந்த டிசைனில் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். பீஸ் பாருங்கள், நல்ல மெரூனில் இதோட பல்லு டிசைன் இப்படி தான் இருக்குது. பல்லு போர்ஷன் ப்ளவுஸ் வந்து இதில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் ஆஸ் யூஷுவல் இந்த மாதிரி தான் இந்த டிசைன் போட்டு தான் வந்திருக்கும். பாடி ஃபுல்லும் இந்த ஷேடு, பாடி ஃபுல்லும் இப்படி தான் உங்களுக்கு வரும். ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு வியர் பண்ணும்போது. இந்த காம்பினேஷன்லாம் உங்களுக்கு நீட்டாக இருக்கும். இதில் வந்து ஒரு இந்த கலர் காம்பினேஷனும் இருக்குது உங்களுக்கு. அடுத்தது க்ரீன் ஷேட்லேயும் ஒரு இருக்குது பாருங்கள். இந்த காம்பினேஷன் அவைலபிள் இருக்குது. இது எல்லாமே இப்போ ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிள் இருக்கிறது. நெக்ஸ்ட் டே டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். கலெக்ஷன் அவைலபிள் இருக்கிறத நான் வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். கலெக்ஷன்ஸ் வர வர நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. நம்மகிட்ட சாரீ மட்டும் கிடையாது, குர்த்தி, ஆரி ப்ளவுஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. எல்லாமே ஹேண்ட் ஸ்டாக் இருக்கிறது உங்களுக்கு கொடுப்போம். மேட்சிங் வேணும்னாலும் உங்களுக்கு மேட்ச் பண்ணி அனுப்பிவிட்ருவோம். சாரீஸ் வந்து 250லேருந்து நம்மகிட்ட இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி ரேட்டில் வேணும்னு மெசேஜ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.